இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Tamil Cinema ல குழந்தை நட்சத்திரமா நடிச்ச எத்தனையோ குழந்தைகள் அதுக்கப்புறம் கிடு கிடுன்னு வளர்ந்து அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி போயிடுவாங்க. திரைப்படங்கள்ல ஹீரோவோட தங்கையா ஹீரோவோட மகளா நடிச்ச எத்தனையோ ஹீரோ எத்தனையோ நடிகைகள் இன்னைக்கு ஹீரோக்களுக்கு ஹீரோயினா நடிக்கிற அளவுக்கு வளர்ந்து நிக்கிறாங்க. அதை பார்த்த பலரும் ஆச்சரியம் அளிக்குது. அந்த வகையில தான் பிரபல இயக்குனரான சமுத்திரகனி இயக்கத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் அப்பா. இந்த படத்துல அவரோட மகனா நடிச்சிருந்தவர் தான் சிறுவன் நசத். இவர் இந்த திரைப்படத்துல மயில் வாகனம் அப்படின்ற கதாபாத்திரத்தை நடிச்சிருந்தாரு. இவருடைய ரோல் அந்த படத்துல ரொம்ப பெரிய அளவுல ரசிகர்கள் மத்தியில பேசப்பட்டிருந்தது. குறிப்பா அவரோட நடிப்பு எல்லாரோட கவனத்தையும் வெகுவா கவர்ந்திருந்தது அப்படின்னே சொல்லலாம். அப்பா படத்தை தொடர்ந்து தொண்டன், கொளஞ்சி, பிழை போன்ற பல திரைப்படங்கள்ல இவரு நடிச்சிருந்தாரு. சமுத்திரகனியோட அப்பா திரைப்படத்துல தம்பி ராமையா, நமோ நாராயணா, வினோதினி, விக்னேஷ், மகாலட்சுமி உள்ளிட்ட ஒரு முக்கிய ரோல்ல நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நடிகர் நசத்தோட லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. எல்லாரும் அப்பா படத்துல சிறுவனா பார்த்த இந்த நசத்தா இது அப்படின்னு இந்த அளவுக்கு வளர்ந்துட்டாரு, அடையாளமே தெரியலையேன்னு கேக்குற அளவுக்கு இந்த புகைப்படத்தை அதிக அளவுல ஷேர் செஞ்சு கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. திரைப்படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்ச கேப்ரில்லா மூணு படத்துல நடிச்சிருந்தாங்க. ஸ்ருதிஹாசனோட தங்கையா நடிச்சு அதுக்கப்புறம் நெடு நெடுன்னு வளர்ந்து தற்பொழுது ஹீரோயினா அவங்க நடிச்சிட்டு வராங்க. அதோட சில்லுன்னு ஒரு காதல் திரைப்படத்துல சூர்யாவோட மகளா நடிச்சிருந்தவங்க தான் ஸ்ரேயா சர்மா. அந்த படத்துல சுட்டி பெண் குழந்தையா பார்த்த இவங்க நெடு நெடுன்னு வளர்ந்து தற்பொழுது சூர்யாவுக்கே ஜோடியா நடிக்க தனக்கு ஆசை இருக்கிறதா பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் அஜித்தோட மகளா என்னை அறிந்தால் திரைப்படத்துல நடிச்ச அனிகா பத்தொன்பது வயது ஆகிறதுக்குள்ளேயே அவங்க பாக்குறதுக்கு பருவ பெண் போல சேலையில பாவாடை தாவணியில எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை வெளியிட்டு வியப்படைய வச்சிருக்காங்க. இப்படி பல பேரை எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு குழந்தைகளா பார்த்து குழந்தைகளாவே இருப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் நம்பிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களோ நாங்க வளர்ந்து ஹீரோயின் லுக்குக்கு வந்துடுவோம், எங்களுக்கு தயவு செஞ்சு ஹீரோயின் வாய்ப்பு யாராவது கொடுங்க, நாங்க ஹீரோக்களோட டூயட் பாடணும் அப்படின்ற நிலைக்கு வளர்ந்து நிக்கிறாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.